புதுச்சேரியில் செட்டி வீதியில் அமைந்துள்ள அடிசல் பே உணவகத்தில் முப்பரிமாணங்கள் என்னும் தலைப்பிலான ஓவிய கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒரு சிறப்பு பார்வை. ஓவிய கண்காட்சியினை சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் திரு ராமச்சந்திரன் அவர்களும் திருமதி சுகந்தி அடிசல் பே நிர்வாகி ஆகியோர் இணைந்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். கலை மாமணிகள் ஓவியர் சுகுமாரன், கந்தப்பன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். ஓவியர்கள் தாயுமானவன், வசந்தன், மெய்யப்பன் ஆகியோரின் ஓவிய படைப்புகள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டன. டிசம்பர் 6 முதல் 27 வரை பொதுமக்கள் மற்றும் ஓவியர்கள் இக்கண்காட்சியினை இலவசமாக கண்டுகளிக்கலாம் எனவும் ஓவியங்கள் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளது என ஓவிய படைப்பாளர்கள் தெரிவித்தனர். முன்னதாக சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் புதுவை ஓவியர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், Puducherry.
மிக்க மகிழ்ச்சி. இந்த டிசம்பர் மாதம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அடிசில் பேருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மந்த். இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சது டிசம்பர் மாதத்துல தான் நினைச்சோம். டிசம்பர் மாதத்துல தான் ஆரம்பித்தோம். வெறும் கனவுகளை மட்டும் வச்சுக்கிட்டு போட்டதும் டிசம்பர் மந்த்ல தான். அதுக்கடுத்தது முதல்ல வந்து இதோட ஃபர்ஸ்ட் எங்கள் கூட கொலாபரேஷன் பண்ணது சார் ராமச்சந்திரன் சார். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் 3 வருஷமா we have been in work. அந்த இதில் இருந்தாலும் வைஸ் தான் பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு 14th December 2022ல் வெறும் ட்ரீம்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. எப்படி வரும்லாம் தெரியாது அடிசில் பே. ஆனால் அடிசில் பே ஆரம்பிச்சதுக்கு அடுத்தது one by one, one by one எல்லாமே அந்த everything fell in place. So still lot of challenges, lot of other big dreams. We are stepping into fourth year by 14th December.
With a lot of challenges, with lot more difficulties to learn. இந்த December 14th we are stepping into another fourth year, and third year நாங்க 2 years we were in another location, but when we wanted to do something எடுத்துக்கிட்டு பாசிட்டிவா வந்திருக்க சென்னை ஆர்டிஸ்ட் மாணவன் சார், மாணவன் தாயுமானவன் சார், அவர் மெய்யப்பன் சார் ஃப்ரம் சேலம், அவரையும் ரொம்ப we are proud to invite both of them to Pondicherry. And so there were so many, என்ன சொல்றது, ஒரு லெஜெண்டரி கேலரி அந்த மாதிரி இருந்தாலும் we were doing it more commercial, but still இதையும் அடிட்டு வந்து உங்களோட பெயிண்டிங் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறதுக்கு நாங்கள் தான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கோம் sir. And also to Vasanth, who has been
வாங்க வாங்க சார், வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போடணும்னு தான் நாங்கள் பிளான்.
Thank you sir, thank you, thank you so much, thank you so much.
Thank you.
Sir.
Sir, பாப்போம் sir, thank you.
Sir, இங்கே பாருங்க சார்.
Sir, கொஞ்சம் அப்படியே க்ளோஸ்.
Thank you.
Sir, இங்கே பாருங்க சார். சார், சார்,
இல்லை சார்.
இங்கே பாருங்க சார்.
மார்க் பண்ணக்காண்டி உங்களுக்கு தெரியாது. நீங்க ஏற்கனவே நாங்கள் மேடம் நாங்கள் பார்க்குறப்ப இங்கே வரப்ப பார்ப்போம். நிறையா இந்த மாதிரி வெளியிலேருந்து ஆர்டிஸ்ட் வருவாங்க, இங்கே அவங்களுடைய ஆர்ட்டெல்லாம் வச்சுட்டு போவாங்க. சேல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சின்ன நான் ஏற்கனவே பேசியிருந்தோம். இதில் ஒரு என்னால் முடிஞ்ச இந்த இ காமர்ஸ் சைட் மாதிரி நான் உங்களுக்கு நான் ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். அதில் நீங்கள் இதுலேயே நீங்கள் எல்லாமே நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். உங்களுடைய தனித்தனியாக நான் மேடம்க்கு ஒரு லாகின் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து உங்களுடைய இமேஜஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அதில் போஸ்ட் பண்ண.
சார், இங்கே பாருங்க. Okay sir.
அழைக்கிறேன்.
ஒரு நாள் கிளாஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா நிறைய பெயிண்டிங் மாட்டியிருந்தது. ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணுன்றதுக்காக வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றது ஒரு பழக்கம். அந்த மாதிரி எங்கள் மனைவியுடைய பர்த்டே அன்னைக்கு நாங்கள் போகிறோம் ஹோட்டலுக்கு. போயிட்டு அப்போ தான் முத முத மேடத்தை பார்க்குறேன், பேசுகிறோம். அப்புறம் நாங்களும் ஆர்டிஸ்ட்டுன்றோம். அதுக்குள்ளே டாக்டருக்கு தெரிஞ்சு அவர் ஃபோன் அடிச்சிட்டாரு, அவங்க கிட்ட பில் வாங்காதீங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு உறவுல ஆரம்பிச்சது தான். அதுக்கு பிறகு அப்படின்னு உடனே அவங்க ஊருக்கு வந்த பிறகு திரும்ப ஒரு தாட்டி போகிறோம். என்ன மேடம், திரும்ப அவங்களை இட்டுட்டு போகிறோம் அந்த ஹோட்டலுக்கு. அப்படி ஒரு அறிமுகமாச்சு. திடீர்னு பார்த்தா கோபால் ஒரு நாள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு டிஸ்பிளே பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்போ இவங்கன்னு எனக்கு தெரியாது, இங்கே ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து அந்த மாடல் அனுப்புறாரு. அப்புறம் திடீர்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஷோ யார் பண்ணுறதுன்னும் போது மேடம் வந்து நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு ஃபீல் வரும் உங்களுக்கு. அந்த விதத்தில் வந்து எங்களுக்கு ஒன்று ஒன்று சந்தோஷமா இருக்கு. அதுவும் வந்து தாயுமானவன் சார்லாம் வந்து நான் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ஃபேஸ்புக் நண்பர் தான். ஒரு ஃபேஸ்புக்கில் பார்க்கறது, அவரோட ஒர்க்கை பார்த்து பிரமிச்சு போய் இது பண்ணும்போது நேரில் அந்த ஒர்க்கை பார்க்க.
விற்கணும் விற்கணும், வியாபாரம் வியாபாரம் வியாபாரம். ஏன்னா இப்போ பாண்டிச்சேரியில் இதை நோக்கி தான் கலை பயணம் போயிட்டு இருக்குது. நான் கோபால் சார் பண்ணோம். அப்போ ஒரு ஊருக்காரன் சேர்ந்த கந்தப்பன் எல்லாம் இருந்தது. அப்போ இருந்த விஷயங்கள் சில விஷயங்கள் செஞ்சது ரெக்கக்னைஸ்டுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் பயணிக்க ஆரம்பித்தோம். ஆர்டிஸ்டுக்கான ரெக்கக்னைசேஷன், இந்த அவார்டு, இந்த கேம்ப் அட்டன் பண்ணுறது போகிறது அதுவே ஒரு பெரிய விஷயமா நினச்சிட்டு நான் அதனால தான் ஒரு சமயம் வியாபார ரீதியாக பாண்டிச்சேரி கொஞ்சம் கம்மியாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு முன்கட்டமாக இருந்தேன். ஆனால் காலத்தினுடைய கட்டாயம் இருந்துச்சு, அதுதான் வச்சுக்கோங்க. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வியாபார நோக்கில் மட்டுமே இன்னைக்கு ஆர்ட் கேலரி ஆர்டிஸ்ட் பயணிக்கணுன்ற ஒரு விஷயங்கள் வந்து ரெக்கக்னைஸ்ன்றது. அதுக்காக இப்போ மேடம் இவங்க கலிங்கா கேலரி ஓனர் பெருமை இருக்காங்க. ஆகிறது விஷயம் இருக்குது. அது ஒரு இது மாயைங்களும் உண்மை தத்துவம், அது உண்மை அதுதான் வச்சுங்க. அதை தாண்டி அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்த ஷோ வந்து நான் ஏற்கனவே பல ஷோ சொல்லியிருக்கேன். நிறைய ஷோலாம் கலந்துக்குவோம். முப்பரிமாணம் லாஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு இது வச்சுங்க. அது அந்த மாதிரியான ஒரு விஷயம். அதேமாதிரி இந்த மாதிரி கனவு மெய்ப்பட வேண்டும்னு சொல்லுவாங்க. வந்து மேடம் சொன்னார். இந்த இப்போ கூட அன்னைக்கு காலைல ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார், இந்த குபேந்திரன்.
Thank you.
பேசணும் இல்லை, ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் உங்களுடைய முயற்சி தான், முழுக்க முழுக்க எங்களுடைய முயற்சி தான். அதனால சந்தோஷமா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக மேடம் வந்து எனக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்சு பேச்சுலர்ஸ் படிக்கும்போது மேடம் நல்லா தெரியும். ஏன்னா வண்ணருவி கேலரிக்கு நான் அடிக்கடி அப்போ அந்த ஷோ போகும்போது அப்போலேருந்து மேடம் நல்லாவே பழக்கம். ஸோ thanks ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மேடம். ஸோ கெஸ்ட்டாக வந்ததுக்கு சார் ரொம்ப thank you. And Kandappan சாரை பற்றி சொல்லணும்னா சின்ன வயசுலேருந்தே என்னை பார்த்துட்டு இருக்காரு. ஸ்கூல் வயசு ஸ்கூல் படிக்கும்போது வந்து ட்ராவலிங் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ சார் வந்து ரொம்ப thank you. And especially ஸ்பெஷலாக சொல்லணும்னா சுகுமாரன் சார். ஆக்சுவலாக சுகுமாரன் சாரோட ஸ்டூடெண்ட். ஏன்னா சார் வந்து அவரோட சார் வந்து என்னோட டீச்சர் சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன். ஏன்னா வந்து சார் நிறைய விஷயங்கள் சின்ன வயசுல நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரோட சாரோட ஸ்டூடெண்ட் சொல்றதுக்கு எனக்கு பெருமையாக இருக்கு. சார் வந்திருக்காங்க. So thank you. So travelling report.
Thank you sir.
நீங்க வந்துட்டு இவ்வளவு தூரம் வாங்க.
வணக்கம். முதல் முறை கண்காட்சி வைக்கும்போது நான் கொஞ்சம் வெளி மாநிலத்தினால வந்து பார்க்க முடியல. அடுத்து ரெண்டாவது கண்காட்சிக்கு வந்திருந்தேன். அதை தொடர்ந்து மூன்றாவது கண்காட்சிக்கும் சொன்னார் தம்பி, வாட்ஸ்அப்பில் வந்திருந்தது. உடனே வந்து, ஏன்னா அந்த ஒர்க் அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உலக அதிசயமான ஒரு விஷயமாகவும், சென்னையிலேருந்து வெளியிலேருந்து வந்து நம்ம புதுச்சேரியில் பெருமை சேர்க்கும் போது அது நம்மளும் கலந்துக்கலாம்னு ஒரு நிறைய ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டேன். இந்த கேலரியும் நீங்கள் உங்களோட படைப்பும் மேடமுடைய கனவுகளும் நல்ல நல்ல வெற்றி பெறணும்னு வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. ஒரு நல்ல அருமையான மாலை பொழுது எல்லாரும் அமைச்சிருக்கீங்க. அதாவது இந்த அரிசி பில் பத்தி சொல்லும்போது அண்ணன் தான் இப்போ அதுக்கான அர்த்தத்தை இப்போ சொன்னார். ரொம்ப மெய் சிலுக்கக்கூடிய ஒரு அர்த்தம். ரொம்ப நான் கூட சென்னையில நிறைய ஹோட்டல்ஸ் பார்த்துருக்கேன். இந்த ஒரு அந்த சொன்ன வார்த்தை வந்து அது அதாவது தமிழ் இனிஷியல் போட்டுட்டு இங்கிலீஷ்ல பேர் எழுதுற விஷயம் மாதிரி இது ஒரு ரொம்ப அருமையான விஷயம். உள்ள இருக்கக்கூடிய நம்ம கலாச்சாரத்துக்கு மிகவும் பொருத்தமான ஒரு பெயர். நான் முதல்ல எனக்கு பெயரோட அர்த்தம் எனக்கு புரியல. அரிசில் பின்னா ஏதோ பெரிய நான் பிரெஞ்சு வேர்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். அந்த தமிழ் வார்த்தைன்றது எனக்கு இங்க வந்த மாதிரி தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அந்த விதத்துல அந்த வார்த்தையை அறிமுகப்படுத்ததுக்கு மேடம் ஒரு ஸ்பெஷல் thanks madam. அதுக்கப்புறம் மேடம் வந்து இங்க நாங்கள் சூஸ் பண்ணும்போது மேடம் ஒரு ஆர்டிஸ்ட்னு வசந்த் சொன்னாரு. ஸோ அந்த ஒரு பார்ட்டே எங்களுக்கு வந்து ஹோட்டல்ல வைக்கிறோன்றதை விட ஒரு ஆர்டிஸ்டோட கேலரியில வைக்கிறோம் அப்படின்றது ஒரு விஷயம். காலையில இங்க வந்து முதல் நேரம் அந்த பெயிண்டிங் தான் நான் பார்த்தேன். பார்த்ததுமே யார் வந்து மேடம் ஒர்க்கு நாங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஓகே நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமா இந்த இடத்துல பெயிண்டிங் வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துச்சு இந்த இடம். அந்த அளவுல இந்த அடிசல் பே வந்து என்னை பொறுத்தவரையும் மிக ஒரு கேலரியில கூட இல்லாத ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம். மேடம் வந்து அவ்வளோ ஒருமுகப்படுத்துறாங்க இந்த இடத்த. அதுலயும் அடுத்ததா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அடிசல் பேல நான் அண்ணன் சொன்னாங்க, நீங்களாம் வந்து சென்னையில இருந்து வைக்கிறீங்க, எங்களுக்கு அப்படி கிடையாது. கந்தப்பா அண்ணன், நம்ம சுகுமார் அண்ணன், லட்சுமி சார்லாம் சேர்ந்து இங்க ஒரு ஷோ நடத்திட்டாங்கன்னா அந்த இடத்துல அவங்களே நடத்திட்டாங்க, நம்மள தான் ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இங்க வச்சது. ஸோ இவர்களெல்லாம் நடத்தின இடத்துல நாங்களும் வச்சோம் அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பெருமையான அசைன்மெண்ட்டை தான் நாங்கள் பார்க்குறோம். இது ஒரு எங்களுக்கு ஒரு படிக்கல்லாகவே இந்த இடத்துல இருந்தால் படிக்கல் அடுத்த மைல்கல்லாகவே இந்த இடம் அமைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ மிகுந்த நன்றி எங்களுக்கு கொடுத்ததுக்கு, சார் வருகை தந்ததுக்கும். எங்க இப்போ ஆர்ட்டுக்கு ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி சொன்னாங்க, சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி சொன்னாங்க.
இல்லை சார், அவங்க தான் முன் வரணும், அதுதான் எதிர்பார்க்கறது.
அது இது போல ஆமா, அது மாதிரி எல்லாரும் எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த இயற்கை உணவுகள்ன்ற மாதிரி இந்த ஆர்ட்டும் வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயம் தான். அது சில இடங்கள்ல வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கல. ஏன்னா அடிசபிள் கொடுத்துருக்க விஷயம் வந்து சென்னையில பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், ஏன் நான் இருக்கிற இடத்துல பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் இருக்கு. நானே போய் கேட்டிருக்கேன், நாங்கள் கொஞ்சம் பெயிண்டிங்ஸ்லாம் மாட்டிக்கிறோம் அப்படின்னா நீங்க எந்த செலவும் வேணா நானே பாத்துறேன்னா அதுக்கெல்லாம் எங்களுக்கு டைமே இல்லை, நீங்க வெளியே போயிடுங்க தயவு செய்துட்டாங்க. அந்த அளவுக்கான ஒரு சூழல் தான் இன்னைக்கு வந்து ஆர்ட்டு அங்கெல்லாம் ட்ராவல் ஆயிட்டு இருக்கு.
நாங்க பெண்ணு பாண்டிச்சேரி, நீங்க சென்னையில இருந்து வந்துருக்கீங்க, நான் பாண்டிச்சேரி எப்பவுமே ஆர்ட் கண்ணோட்டமுடைய ஒரு நகரமா தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நான் மட்டுமே இல்லை, இப்போ பாண்டிச்சேரியில போய் நான் ஷோ வைக்கிறேன்றதே எங்க கூட இருக்கிறோம், அப்போ பாண்டிச்சேரி வச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தோட தான் எல்லாரும் கேட்கறாங்க. அந்த அளவுக்கு பாண்டிச்சேரி வந்து ஒரு ஆர்ட் கல்ச்சரலான ஒரு பிளேஸாக தான் இருக்கு. ஸோ அதை மீண்டும் நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அதிலும் அன்பான நண்பர்களும் அண்ணன்களும் இருந்த விஷயம். Vasanthan சார் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு 20 வருஷமா நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாவே பேசிட்டு இருக்கோம், நம்ம ஷோ வைப்போம் வைப்போம் அப்படின்ட்டு. அது ரோட் ஷோவில் ஒன்றா இணைஞ்சது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 20 வருஷத்துக்கு போய் இப்போ இணைஞ்சிருக்கோம். மெய்யப்பன் சாரும் எனக்கு அந்த மாதிரியான ஒரு நட்பு தான். ஒரு 5 ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணோம் கேம்ப்பு. அதுலேருந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தது. இங்கே வந்து இதுக்கெல்லாம் இந்த அடிஷனல் பே எங்களுக்கு வந்து ஒரு முழு வடிவத்தை கொடுத்ததுக்கு மிகுந்த நன்றிங்க சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்த அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி. திரு பவர் முருகன் என்னுடைய அழைப்பை ஏற்று இன்னைக்கு வந்திருக்காரு பிஎன்ஐல இருந்து. திரு பவர் முருகன் அவர் ஒரு electrical inverter batteries பண்ணிட்டு இருக்காங்க.
Inverter battery sales பண்ணுறேன்.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி சார். இங்க இருக்க பெயிண்டிங்ஸ்லாம் நீங்க வாங்கிக்கலாம்.
எனக்கு இப்போதான் கொஞ்சம் புரியுது, ஏதோ பேசும்போது தெரியுது.
இன்வெர்டர்ஸ்க்கு ஏதாவது இது இருந்தா எங்க கிட்ட ரெஃபரன்ஸ் என்ன சொல்றது, ஃபீமேல் ஆண்டர்பிரனர் திரு கலைவாணி அவங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
கலைவாணி.
அவங்க வந்ததுக்கு ரொம்ப thanks sir. இவங்க செப்பரேட்டா ஒரு இதுவே பண்ணிட்டு இருக்காங்க சார். ஸ்டீல் ரெயில்ஸ் அதெல்லாம் வச்சு அவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. அயனோட சப்போர்ட் கொடுங்க. Thank you sir, thank you. Also Vinodhini, இங்க இருக்க பெயிண்டிங்ஸ் சேல்ஸ் தான்.
கண்டிப்பா என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்க பெயிண்டிங்கை சேல் பண்ணி தரேன்.
மீண்டும் ஒரு முறை சொல்றோம்.
Thank you, thank you so much, thank you so much for all for coming. அடுத்து sir Ramachandran sir, thank you sir. எந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் ஆக்சுவலாக வச்சுக்காம எனக்கு வந்து எப்பவுமே ரொம்ப சப்போர்ட் பண்றதுக்கும் ப்ளஸ் கூப்பிட்டதும் எங்களுக்கு கௌரவிச்சதுக்கும் வந்து கௌரவிச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks sir. அடுத்து எங்களோட சுகுமாரன் சார், கந்தப்பன் சார், எங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. நன்றி சார்.
Estuvimos lejos este año, pero llega ya Navidad. Mi regalo es que llegues aquí a mi lado, sea con invierno o en verano, mi cora te está llamando. Para que recuerdes, tú eres mi presente y este 25 sepas que pasaremos.